பவர் ஷேர் அப்படின்னா எனக்கும் அதிகாரத்தில் பங்கு வேண்டும்.
thirumavalavan 3 முறை வெற்றி பெறா இருக்கிறாரு. 2 எம்பிக்கள் தனி சின்னத்தில் வெற்றி பெற்று அங்கீகாரம் பெற்றுட்டாரு. இப்போ பவர் பாலிட்டிக்ஸ் பண்ணாமல் எப்போ பவர் பாலிட்டிக்ஸ் பண்ணுவார்? அந்த ரிப்போர்ட்டெல்லாம் அவர் எடுத்திருக்கிறாரு. நானே அந்த ரிப்போர்ட்டை பார்த்தேன். வட தமிழகத்தில் இதில் மரணம் அடைஞ்சவங்க நிறைய இருக்காங்கிறதெல்லாம் என்கிட்ட காட்டினாரு. சாராய சாவால 70% மேலே வட தமிழகத்தில் உள்ள மக்கள் தான் இருக்காங்கிறது தலித் மக்கள்னு சொன்னார். இல்லை, தலித் மக்கள் மட்டும் இல்லை, ஒரு இஷ்யூவில் சீமானுக்கும் திருமாவளவனுக்கும் டைரக்டா இல்லைனாலும் இன்டைரக்டா அதில் உள்ள பிரச்சனை வந்து திருமாவளவனுக்கு நெருடலாக இருக்குது. தமிழர்னு சொல்லி தமிழ் ஜாதி அட்டவணை பிரிவு மக்களை தன் பக்கம் எடுக்கிறதுக்கு சீமான் முயற்சி பண்றாரு. அதை நான் கில்லிங் சைலன்ஸ் பண்ண விரும்பல. அதை நான் வெளிப்படையாவே அதுக்கு வெளிச்சம் கொடுக்குறேன். நான் ஜாதியை பற்றி பேசக்கூடாதுன்னு எனக்கு எதிராக காரணையில இவர் CV Shanmugam complaint கொடுத்திருக்கிறாரு. வர்ற ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் என்னை பற்றி தவறாக பேசிட்டு இருக்கிறாரு KP Munusamy. அப்போ வந்து அவங்க நான் ஜாதியை பற்றி பேசுறதுனால அவங்களுக்கு வந்து ஒரு மைனஸ் ஆகுதுங்கிறத அவங்க உணர்றாங்க.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் ravindharan duraisamy அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் 17 நாள் அமெரிக்கா பயணம் முடிச்சுட்டு இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 19 நிறுவனங்களோட ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க, 11,000 கோடிக்கு. எப்படி பார்க்குறீங்க இந்த பயணம்? வழக்கமான அரசியல் பயணங்களா இருக்குமா? ஏன்னா பல பேர் கேள்வி எழுப்புறாங்க, இவங்க ஒப்பந்தம் போட்டது தான் இருக்கு, ஆனால் ஒண்ணுமே நடைமுறையில் இல்லைன்றாங்களே, எப்படி பார்க்குறீங்க?
சீமான் அண்ணாமலை ரெண்டு பேரும் அந்த கருத்தை தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நடைமுறையில் வந்தால் நல்லது தான், வருமாங்கிறத பார்ப்போம். இப்போ அவங்க நாங்கள் கொண்டு வந்திருக்கோங்கிற அந்த கிளைமை வைக்கிறாங்க. அந்த கிளைம் வந்து மெட்டீரியலைஸ் ஆகுமாங்கிறத வரும் நாட்களில் தான் நம்ம பார்க்க முடியும். அது மெட்டீரியலைஸ் ஆகாத வரை அண்ணாமலை சீமான் போன்றவங்க இது வந்து ஒன்றும் வெறும் வார்த்தை தான், அது சோறு போடாது அப்படிங்கிறத அவங்க விமர்சிச்சுட்டு தான் இருப்பாங்க. ஸோ சீயிங் is believing, ரிசல்ட்டில் அதை காட்டணும்.
இப்போ கடந்த 3 ஆண்டுகள் இதே போல பல பயணங்களுக்கு போயிருக்கிறாங்க, அது எதுவுமே முதலீடாக வரல அப்படின்றத குற்றச்சாட்டுல ஒரு உண்மை இருக்குதா?
கண்டிப்பாக அண்ணாமலை போகும்போதே 3 முறை போனார், ஒன்றும் ரிசல்ட் இல்லை, இந்த முறையாவது நல்ல ரிசல்ட் வருங்கிறது தான் அண்ணாமலை சொன்னார். சீமானும் அதே கருத்துக்களை தான் பொய் சொல்கிறீங்க, எக்ஸாஜிரேட்டட் ஃபிகர்ஸை கொடுக்குறீங்கிறதான் சீமானும் சொல்லிட்டு இருக்கு.
இப்போ இது குறித்து இன்னொரு கேள்வியா வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொண்டு வந்த ஒப்பந்தத்துல 10% கூட நடைமுறையில் இல்லை அப்படின்ற விமர்சனத்தை இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்புல முதல்வர் சொல்லியிருக்கிறாங்க. அதிமுக ஆட்சி காலத்துல ஒரு போன வெளிநாட்டு ஈர்ப்புகள்லாம் அந்த முதலீடுகள் எதுவுமே நடைமுறையில் இல்லையா?
அதோட இது கொஞ்சம் பெட்டர் மாதிரி தான் எனக்கு தோணுது, என்னோட பார்வையில் தோணுது. என்கிட்ட டேட்டா இல்லை, பட்டு நான் அப்சர்வ் பண்ணுறதுல எடப்பாடி பழனிசாமி கட்டத்தோட ஸ்டாலின் பெட்டர் மாதிரி தான் எனக்கு தோணுது.
இப்போ இன்னொரு குறிப்பாக வந்து அந்த இடத்துல வந்து முதல்வர் அவங்கள்ட்ட ஜிஎஸ்டி குறித்த ஒரு கேள்வியும் கேட்கப்படுது. நேற்று அன்னபூர்ணா அந்த ஹோட்டலுடைய உரிமையாளர் ஜிஎஸ்டி குறித்து கேள்விகளை எழுப்புறாங்க. அது மறுபடியும் மன்னிப்பு கேட்ட விவகாரமும் வந்திருக்குது. இன்னைக்கு முதல்வர்கள் சொல்லும் போது இது போலதான் தொழில் முனைவர் மேல இந்த மாதிரியான நடத்தப்படுது அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்களே. இந்த நேற்று எழுந்த அந்த சர்ச்சையையும் இன்னைக்கு முதல்வர் அதுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்கிறதையும் எப்படி சார் பாக்குறீங்க?
அந்த விஷயம் தங்களுக்கு பாதிப்புன்னு அண்ணாமலை அதில் மன்னிப்பு கேட்டு அதை க்ளோஸ் பண்ணிட்டாரு. ஸ்டாலின் அரசியல்வாதி, அண்ணாமலை க்ளோஸ் பண்ணிட்டாருன்னா அவருக்கு என்ன, அதில் தனக்கு என்ன என்காஷ் பண்ண முடியுமோ அதை என்காஷ் பண்ணக்கூடிய வேலையை தானே ஸ்டாலின் பார்ப்பார். அதை ஸ்டாலின் பார்த்துருக்காரு.
இப்போ ஒரு பக்கம் சொல்றாங்களே சார், ராகுல் காந்தி வரைக்கும் இந்த நேஷனல் லெவலில் இந்த விமர்சனங்கள் எழுதுறாங்க. ஜிஎஸ்டி பற்றி பேசினதுல இவங்க வந்து பணிஞ்சிட்டாங்க அப்படின்றத வந்து பணியை வச்சுட்டாங்க அப்படிங்கிற விமர்சனங்கள் சரியா சார்?
அந்த அந்த விஷயத்துக்கு தான் மொத்தமாட்டே அண்ணாமலை தவறுக்கு வந்து தான் மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்லிட்டாரு. அதற்கு பிறகும் அந்த இதில் அவங்களுக்கு லிவரேஜ் இருக்குது, அட்வான்டேஜ் இருக்குங்கிறனால காங்கிரஸ்னாலும் சரி திமுகனாலும் சரி அதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க.
ஆ சார். இப்போ இன்னைக்கு சிஎம் அவங்கள்ட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அந்த மாநாடு குறித்து ஒரு கேள்வி கேட்கப்படுது. இது வந்து ஒரு அரசியல் சார்ந்தது இல்லை அப்படின்றத thirumavalavan அவர்களே சொன்னதையும் முதல்வரும் சொல்றாங்க. எதிர்கட்சிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டதை. இந்த மாநாடு வந்து எப்படி சார், இது வந்து ஒரு வெறும் அரசியலுக்கு அப்பாற்பட்டு மது ஒழிப்புங்கிற ஒரு இடத்துக்கு புள்ளியில் நடக்கிறதா? இன்னைக்கு முதல்வரும் அதே வழிமொழிந்திருக்கிறதா எப்படி சார் பாக்குறீங்க?
கண்டிப்பாக thirumavalavan எடப்பாடி பழனிசாமி கூட கூட்டணி போக போகிறதில்ல. ஏன்னா அது பொருந்தா கூட்டணி ஆயிரும். எடப்பாடி பழனிசாமியோட கட்சி வன்னியர் கட்சி, அது ஒரு ஜாதிக்கு மட்டும் 10.5 கொடுத்ததுனால இன்னைக்கு 2024 பாமகவே இல்லாமல் சேலம், சிதம்பரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, நாமக்கல் போன்ற இடத்துல பெரிய வெற்றியை பெற்றுட்டு இந்த பகுதிகளில் வந்து திமுகவோட பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியாட்டு இன்னைக்கு இந்த 5 மக்களவை தொகுதிக்குள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தை விட பெரிய கட்சி அதிமுக தான் இருக்கக்கூடிய அளவுக்கு அதிமுக இருக்குது. இது வன்னியர்களின் ஆதரவில் இருக்குது. இப்போ 10.5 ஒரு ஜாதிக்கு மட்டும் கொடுத்தார் எடப்பாடி பழனிசாமி. பிசியில் உள்ள முத்தரையர், யாதவர், செங்குந்தர், விஸ்வகர்மா போன்ற ஜாதிகளுக்கு கொடுக்கல. முன்னோட்டம் விடக்கூடியவங்க இது நியாயமாக தர்மமானு சொல்லிட்டு கொடுக்கணும், ஜாதி வரியில் விடக்கூடாது. அப்போ ஏன் பிசியில் கொடுக்கலங்கிற ஒரு கேள்வியும் அதில் வருது. கொடுத்ததுக்கு வன்னியர்கள் நமக்கு தான் கொடுத்தாருங்கிறதுல நம்ம பெருமைப்படுத்தினாருங்கிற இடத்துல அவருக்கு வந்து பெரிய அளவுக்கு வாக்களிச்சிருக்கிறாங்க. இந்த வாக்காளர்கள் விடுதலை சிறுத்தைக்கு நாளைக்கு வாக்களிப்பாருன்னு கேட்டால் அளிக்க மாட்டாங்க. thirumavalavan ஏமாந்துருவார். அது பொருந்தா கூட்டணியாக போயிடும், எலித்தவளை நட்பாக போயிடும், எண்ணெயும் தண்ணியுமாயிரும். திருமாவளவனுக்கு அரசியல் 10 வருஷம் முடிஞ்சு போகும். இன்னும் 10 வருஷம் அரசியல் முடிஞ்சு போச்சுன்னா அதுக்கப்புறம் அவர் எமர்ஜ் ஆகி வர்றது கஷ்டமாயிரும். 2011லேயும் திருமாவளவன்ட்ட இதான் சொன்னேன், பாமக விடுதலை சிறு கூட்டணி பொருந்தா கூட்டணி போய் மாட்டிடாதீங்கன்னு. அவர் போய் மாட்டிக்கிட்டாரு. ஒரு 7-8 வருஷம் அரசியல் அவருக்கு அதில் அடிபட்டு போச்சு. இப்போ அதிமுக பாமகவோடும் வன்னியர் கட்சியாக இருக்குன்னு ரவிக்குமாரே வந்து மேல்பாதி அந்த கோயில் விஷயத்தில் வந்து ஜெயலலிதா அம்மையார் போன பிறகு கண்ட்ரோல் பண்ண ஆள் இல்லை.
இப்பெல்லாம் நிமிர்ந்து எழுந்து பயங்கரமாக ஒரு ஜாதி கட்சியாக அதிமுக இருக்கிறாங்கிறத சொன்னாப்புல. அது ஓரளவு அந்த தன்மைக்குள்ளே தான் அவங்க இருக்கிறாங்கிறது என்னோட ஆணித்தரமான கருத்து. நான் ஜாதியை பற்றி பேசக்கூடாதுன்னு எனக்கு எதிராக காரணையில் இவர் CV Shanmugam complaint கொடுத்துருக்கிறாரு. வர்ற ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் என்னை பற்றி தவறாக பேசிகிட்டு இருக்கிறாரு இவர் KP Munusamy. அப்போ வந்து அவங்க நான் ஜாதியை பற்றி பேசுறதுனால அவங்களுக்கு வந்து ஒரு மைனஸ் ஆகுதுங்கிறத அவங்க உணர்றாங்க. அது நான் சொல்கிறது உண்மைதான். அப்போது பறையர் சமூகத்தை பிரதிபலிக்கக்கூடிய திருமாவளவனோட கட்சி வன்னியர்களை வட தமிழகத்தில் பிரதிபலித்து வன்னியர்கள் ஆதரவில் தாக்கு பிடிச்சி மேலே நிற்கக்கூடிய அதிமுக கூட்டணி போனால் அது பொருந்தா கூட்டணி ஆயிரும், எலி தவளை நட்பாயிரும். அது தொல் திருமாவளவனுக்கே தெரியும். ஸோ அதனால தான் ட்விட்டை போட்டுட்டு அவர் அதை டெலீட் பண்ணிட்டார். ட்விட்டை போட்டுட்டு டெலீட் பண்ணிட்டார்.
தொடர்ந்து இந்த டாக் போயிட்டு இருக்குல்ல சார், விசிகா வந்து இப்போ எதிர்கட்சியை அழைப்பு விடுக்கிறாங்க, இப்படி ஒரு மாநாடு அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த மாநாட்டுக்கு பின்னாடி என்ன சார் இருக்கும்? ஒரு கூட்டணி அப்படிங்கிறது இல்லை, ஏடிஎம்கே இல்லைன்னா வேற என்ன நோக்கத்துக்காக இந்த மாநாடு அறிவிக்கிறாங்க?
thirumavalavan 3 முறை வெற்றி வீரராக இருக்கிறாரு. 2 எம்பிக்கள் தனி சின்னத்தில் வெற்றி பெற்று அங்கீகாரம் பெற்றுட்டாரு. இப்போ பவர் பாலிட்டிக்ஸ் பண்ணாமல் எப்போ பவர் பாலிட்டிக்ஸ் பண்ணுவார்? அதில் இருக்கிற யாருக்குமே தனிப்பட்ட பலம் பெருசாக இல்லை. காம்பினேஷனில் வரக்கூடிய கெமிஸ்ட்ரியில் வெற்றிங்கிறதா நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அதில் நான் ஸ்டாலினுக்கு ஆதரவாக பேசுகிறேன், திமுகவுக்கு கைக்கூலி, திமுகவுக்கு ஆதரவுன்னு நான் என்னை மதிக்கக்கூடிய கல்யாணராமன்ஜி போன்றவங்க கூட சொல்கிறாங்க. 4 பேர் ஒன்றுக்கும் உதவாத திறமையே இல்லாத சசிகலா, தீபா ஜெயக்குமார் வரிசையில் உள்ள ஒரு நடிகருக்கு ஆளாக இருந்து சொல்கிறவங்கள பற்றி பெருசாக கவலைப்படலை. அவங்க நான் இந்த நடிகரோட எலிஜிபிலிட்டி சசிகலா, தீபா ஜெயக்குமார் அந்த நடிகர் 0% தான் நான் சொல்லிட்டேன். அதனால் அவங்க சொல்கிறதுல நான் வருத்தப்பட முடியாது, அவங்க அதான் சொல்லுவாங்க. ஆனால் கல்யாணராமன் போன்றவங்களே, நம்ம பாசத்துக்குரிய சகோதரர்களே, நம்ம ஆளுங்களே நம்மளை அதை சொல்கிறாங்க. நாம் வந்து தெளிவாக நம்ம என்ன சொல்கிறோமோ அதை இன்றைக்கி திருமாவளவன் நம்புறாரு. அந்த அணியில் வந்து யாருக்குமே பெரிய பலம் இல்லைங்கிறதுல ஸ்டாலின் உட்படன்னு நம்புறாரு. அதில் ஸ்டாலின் வந்து 2014 மக்களவைத் தேர்தலில் 25% வாக்கு தான் எடுத்தார். அவர் அணி 27, 28 வரும், அவர் 25 தான் திமுக எடுத்தது. ஆர்கே நகரில் டெபாசிட் இழந்தார். அப்போ அந்த காம்பினேஷன் கெமிஸ்ட்ரியில் வரக்கூடிய வெற்றிங்கிறது ஸ்டாலின் பெரிய ஆளாக இருந்து கலைஞர், ஜெயலலிதா, புரட்சி தலைவர் பெறாத வெற்றியும் முக்கியத்துவத்தும் அகில இந்திய அரசியலில் பெற்றாலும் கூட மக்கள் ஆதரவு வளையம்ங்கிறது 25ல இருந்து தான் அவரும் வந்து ஒரு காம்பினேஷன் உருவாக்கி கமிஷனில் பெறாருன்னு சொல்லும்போது நானும் 0.7ல இருந்து தான் இந்த வெற்றியை பெறுறேன்னு திருமாவளவன் உணர்றாரு, தன்னை உணர்றாரு. ஸோ அந்த அடிப்படையில் இதில் தான் தவிர்க்க முடியாத சக்திங்கிறதையும் உணர்ந்து அந்த போர் பொலிட்டிக்ஸை பண்றார்.
அதான் சார், இந்த பவர் பாலிடிக்ஸ் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இது வந்து ஆட்சியில், அதாவது பவர்ல வந்து ஒரு ஷேரிங் அப்படிங்கிற இடத்தை நோக்கி ஒரு டிமாண்டா இது புரிஞ்சுக்கலாமா?
அதை நோக்கி தான் போறாரு. அப்படி பொலிட்டிக்ஸ் ஹை ரிஸ்க் பிசினஸ். அப்படி போகும்போது திமுக கலத்தி விட்டுட்டுன்னா பாதிப்படைஞ்சிடக்கூடாதுங்கிற அச்சமும் இருக்குது. பொலிட்டிக்ஸ் ஹை ரிஸ்க் பிசினஸ். இதை நம்ம துணிஞ்சு நின்று கேட்டு திமுக கொடுத்தா லாபம், கொடுக்கலன்னா அது அதிமுக கூட்டணி பொருந்தா கூட்டணி தோல்வி ஆயிரும், 10 வருஷம் அரசியல் போயிடும். அதனால அந்த அச்சமும் அவருக்கு அதுக்குள்ள இருக்குது. இது முதறிஞர் ராஜாஜியே அண்ணா வந்து காஞ்சிபுரத்தில் நல்ல லீடிங்ல தோத்தாரு. பணத்தாலெல்லாம் சேமண்ணம் பொண்ணவங்களாம் சொல்றாங்க, 57ல ஜெயித்தவர் 67ல இவர் பணத்தால தோத்தாருன்னா கலைஞர் மட்டும் எப்படி ஜெயித்தாரு? பணத்துக்கு வேல்யூ இல்லைன்னு நான் சொல்ல வரல. அண்ணா அப்படியே சொன்னா அதை ஏத்துக்கிறதா? அப்போ கலைஞர் ஜெயிக்கலையா, இவர் மட்டும்தானே தோத்தாரு. அப்போ பெரிய தோல்வி அடைஞ்ச பிறகு அண்ணா வந்து சேமண்ணனுக்கு தான் அதை கேள்வியா வைக்கிறேன், அவர் முடிஞ்சா பயில் சொல்லிட்டு இதுலையாவது அவரு அண்ணா வந்து எம்எல்ஏக்கே நிற்கல. பிறகு காஞ்சிபுரத்தில் இன்னொரு காஞ்சிபுரத்தில் எம்எல்ஏக்கு நிற்காம எம்பிக்கு நிற்கிறாரு சட்டமன்ற தேர்தலில். அந்த நேரத்தில் ராஜாஜி வந்து கூட்டணி ஆட்சி வேணும்னு கேட்டால் சம்மதிச்சிருப்பார் அண்ணா. இவர் வந்து தனி மெஜாரிட்டி வரலன்னா நம்ம காங்கிரஸ் சப்போர்ட்லேயோ அல்லது இந்த அணிக்கோ நம்ம சீஃப் மினிஸ்டர் ஆகி உட்கார்ந்துடலாங்கிற எண்ணத்தில் கூட்டணி ஆட்சியை பற்றி இவர் கேட்காம விட்டுட்டாரு. தனி மெஜாரிட்டி வந்துட்டு திமுக தனி ஆட்சிக்கு வந்துட்டாங்க. அன்னைக்கே கூட்டணி ஆட்சிங்கிற கண்டிஷனை போட்டிருந்தாருன்னா அது முடிஞ்சிருக்கும். எம்ஜிஆர் அதிமுக ஜனதா கூட்டணியை 77ல பண்ணியிருப்பார்னாலும் அது கூட்டணி ஆட்சி வந்திருக்கும். 2006ல கலைஞருக்கு தனி மெஜாரிட்டி வரல. டெல்லியில இவங்களோட ஆதரவு முக்கியம், அதனால இவங்களை அட்ஜஸ்ட் பண்ணி போகணுன்னு நினைச்சாங்க சோனியா காந்தி அம்மையார். இதுல டாக்டர் ராமதாஸும் கூட இது எம்எல்சி ஆகி நமக்கு வேண்டிய கேண்டிடேட்ஸ் மந்திரி ஆகிட்டு மற்றவங்க மந்திரி ஆகாண்டாங்கிறதுல அவரும் அதை வற்புறுத்தல, அது தனியாட்சியாக போச்சு. ஸோ தனியாட்சிங்கிறது வந்து ஒரு சூழல்ல போயிட்டு இருக்குது. இப்போ நீங்கள் தனியாட்சிங்கிறது என்டிஆர் 45% 50% உள்ள ஒருத்தர் எடுத்தாருன்னா தனியாட்சிக்கு ஓகே. காமராஜி 45% காங்கிரஸை மட்டும் வச்சு கூட்டணி இல்லாமல் எடுத்தாருன்னா தனியாட்சி ஓகே. 67ல 46 எடுத்தாருன்னா ஓகே. இங்கே எல்லாரும் சேர்ந்து தான் ஒரு 67ல வந்திருக்கீங்க, பட் தனியாட்சி திமுக கையில் போயிட்டு, இப்படியே அண்ணா திமுக கையில் தனியாட்சி போயிட்டு, மூப்பனார் வந்து இந்திரா காந்தி ராஜீவ் காந்தி அவங்க வந்து 2/3 பார்லிமெண்ட் போதும், 50-50 தான், ஆனால் பார்லிமெண்ட் நமக்கு போதுங்கிறதுல தனியாட்சி 84ல வந்துடுது. அதே மாதிரி 91ல பார்லிமெண்ட் நமக்கு 2/3 போகுங்கிறதுல தனியாட்சி வந்துடுது. 96ல 20 எம்பி போதும், எம்எல்ஏ 40 எம்எல்ஏ போதும், 50-50 வைக்காண்டாம், எம்எல்ஏலையும் பாதி எம்பிலையும் பாதிங்கிற மாதிரி அந்த ஒரு ஈக்குவல் ரேஷியோவில் வேண்டாம், எம்எல்ஏ வெறும் 40 போதும், எம்பியில் மேஜர் பார்ட்னர்ட்டே வராங்க. அப்படி பங்கு வச்சதுனால அசம்பிளியில் தனியாட்சி கலைஞருக்கு கிடச்சிருது. 96 அப்படி, 91 அப்படி, 84 அப்படி, 71ல இந்திரா காந்தி அம்மையார் எம்எல்ஏ வேண்டான்னு போயிடுறாங்க. ஸோ இங்கே தனியாட்சிங்கிறது ஒரு 40% மேலே செல்வாக்கு இல்லாத ஒரு தலைவரால் அரசியல் சூழ்நிலையில் அவங்க பார்லிமெண்ட்ல உங்களுக்கு அதிக சீட்டு, அசம்பிளியில் உங்களுக்கு குறைஞ்ச சீட்டுங்கிறதுல அங்கே தனியாட்சி இங்கே உருவாயிட்டு இருக்குது. இப்போ நீங்கள் இந்த கான்செப்ட் படி பார்த்தா கூட thirumavalavan 2 பார்லிமெண்ட் வாங்குறவர் 6 எம்எல்ஏ தான் வாங்குறாரு. 6 எம்எல்ஏ வாங்கினவர் 2 பார்லிமெண்ட் வாங்கினாருன்னு பார்லிமெண்ட்ல அவர் அதிகம் வாங்குறாருன்னு கூட அதை நம்ம சொல்லலாம். இன்னைக்கு அங்கீகாரம் கிடைச்சது 2 பார்லிமெண்ட் வாங்கினது தான். 8 எம்எல்ஏ ஒரு பார்லிமெண்ட்னு வாங்குறதுக்கு அவங்க தயார் இல்லை. அப்போ திமுக இந்த மாதிரிப்பட்ட இதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி ஒரு எம்பிக்கு 3 அசம்பிளின்னு அவங்க கொண்டு போகிறாங்க. ஸோ இப்படி ஒரு சூழ்நிலையில் 40% தாண்டாத கட்சிகள் இங்கே தனியாட்சி அமைச்சிட்டு இருக்குங்கிறதான் 100க்கு 100 உண்மை. இதை திருமாவளவன் இப்போ வந்து எடுத்திருக்கிறாரு. ஆதவ் அர்ஜுன் போன்றவங்கெல்லாம் அதை பண்ணுறதா சொல்கிறாங்க. ஓகே, யார் பண்ணாலும் பண்ணட்டு. பவர் ஷேரிங் வந்து ஒரு நல்ல கான்செப்ட் தான். அதை திருமாவளவனால வித்ஸ்டாண்ட் பண்ணி நிற்க முடியுமா?
நிற்க முடியுமா சார்? அது பாசிபிளா சார் தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல?
நிற்கிறதுக்குள்ள வாய்ப்புகள் குறைவு தான்.
எந்த அடிப்படையில் சார் சொல்றீங்க?
காங்கிரஸ் முழுமையாக திமுக பக்கம் நிற்குது. அப்படி இருக்கும்போது மற்ற சிறிய கட்சிகள் அதில் காங்கிரஸை ஃபாலோ பண்ணி தான் தீரணும். 2006லையும் காங்கிரஸ் சோனியா காந்தி கேட்கல. அது கேட்காத போது காங்கிரஸ் ஆதரிச்சாலே மெஜாரிட்டி வந்துடும். அப்போ பாமக அங்கே போர் பண்ண முடியாது.
இல்லை சார், இப்போ
அதே மாதிரி கம்யூனிஸ்டுகளும் நாங்கள் சீட் அட்ஜஸ்ட்,
கம்யூனிஸ்ட் கட்சிகளோ மற்ற இஸ்லாமிய கட்சிகளோ இவங்கெல்லாம் வந்து பின்னணியில் வரமாட்டாங்களே திருமாவளவன் டிமாண்டு.
நாங்கள் கூட்டணி தான், நாங்கள் வந்து தொகுதி உடன்பாடு தான், கூட்டணி இல்லை அப்படின்னு முடிக்கிறாங்க. கூட்டணி தொகுதி உடன்பாடுங்கிறது பொதுவாக ஒன்றா புரிஞ்சுப்படக்கூடிய ஒரு டேர்ம் சொன்னாலும் கூட, கூட்டணின்னு சொன்னால் அதில் உள்ள ஒவ்வொரு கான்ஸ்டியூன்ஸுக்கும் மந்திரி பதவிங்கிறதான் கூட்டணி கான்செப்ட். நம்ம பொதுவில் தொகுதி பங்கீடையும் கூட்டணி தான் சொல்லுவோம். கம்யூனிஸ்ட் எங்களுக்கு தொகுதி பங்கீடு தான் இருந்து, அதனால் நாங்கள் கூட்டணின்னு நாங்கள் கேட்க போகிறதில்லன்னு 2006ஆம் ஆண்டு சொல்லிட்டாங்க கலைஞர் ஆட்சிக்கு வரும்போது. ஸோ அதுவும் அது தப்பி போயிட்டு. ஸோ ஒரு 40% மேலே பலம் இல்லாமலே தனி ஆட்சியை வந்துட்டு இருக்காங்கிறதான் பார்வை.
இல்லை அதான் சார், இப்போ விசிகா இந்த கோரிக்கைகளை எழுப்பும் போது பவர் ஷேரிங் கேட்கும்போது அடுத்தடுத்த கட்சிகள் இந்த கோரிக்கையை நோக்கி நகர மாட்டாங்களா? அவங்க கேட்கும்போது நம்மளும் வேணும்னு சொல்லிட்டு
அதான் கம்யூனிஸ்ட் நகர மாட்டாங்கிறேன். நாங்கள் தொகுதி உடன்பாடு தான் பண்ணியிருக்கோம், கூட்டணி வைக்கல. கூட்டணி நம்ம வார்த்தையில் பேசினாலும் கூட தொகுதி உடன்பாடு தான் வச்சிருக்கோம், கூட்டணி வைக்கலன்னு சொல்றதுனால அவங்க கேட்க மாட்டாங்க. காங்கிரஸ் டெல்லிக்காக கேட்க மாட்டாங்க. அப்போ thirumavalavan மட்டும்தான் இதை கேட்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு.
இப்போ விஜய் கட்சிக்கும் மாநாட்டுக்கு அழைப்பு விடுக்கிறாங்க, ஏடிஎம்க்கு அழைப்பு விடுக்கிறாங்க. அப்படிங்கும்போது இது ஒரு மூன்றாவது அணிகளை உருவாக்குவதற்கான ஒரு பாசிபிலிட்டி இது உருவாக்குமா சார்?
ஒரு பாசிபிலிட்டியும் உருவாகாது. அவர் கேட்லிஸ் போல்ஸாக தான் thirumavalavan இருக்கிறாரு. பெரிய ஒன்றும் ப்ரூவ்டு ஃபோல்ஸுங்கிற லெவலில் அவர் இல்லை. கேட்லிஸ் போல்ஸாக 3 தடவை வெற்றி பெறா இருக்கிறாரு. ஸோ அந்த ரிஸ்கெல்லாம் thirumavalavan எடுக்க மாட்டார். அவரை நம்பி மற்றவங்களும் எடுக்க மாட்டாங்க. 3 தடவை ஜெயித்திருக்கிறாரு, இப்போ வெற்றியில் இருக்கிறாரு, வெற்றிக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கார். இப்போ பவர் பாலிட்டிக்ஸ் பண்ணி தன்னை பெருசாக காட்டாமல் எப்போ காட்ட போறாரு? இதுதான் கரெக்ட் ஸ்டேட்மெண்ட்டு, இதுதான் உண்மை நிலைமை.
அதான் சார், இப்போ விசிகாவுடைய மாநாடு சார், சீமான் அவர்களை அழைப்பு எடுக்க வாய்ப்பு இருக்கா சார்? சாதி மதவாத சக்திகள் தவிர பாக்கி எல்லாருக்கும் அழைப்பு எடுக்கிறாங்க. அப்போ சீமான் இதில் பங்கேற்பதற்கு வாய்ப்புகள் இருக்கா சார்?
சீமானுக்கு பங்கெடுக்க வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. சீமான் இன்னைக்கு வந்து thirumavalavan வெற்றி வீரர், நான் மறுக்க வரல. ஒரு இஷ்யூவில் சீமானுக்கும் திருமாவளவனுக்கும் டைரக்டாக இல்லைனாலும் இன்டைரக்டாக அதில் உள்ள பிரச்சனை வந்து திருமாவளவனுக்கு நெருடலாக இருக்குது, விஷயம் இருக்குது. அந்த இஷ்யூங்கிறது அருந்ததியர் உள்ஒதுக்கீடு தொடர்பான இஷ்யூ. அந்த இஷ்யூவில் சீமான் நிலைப்பாடு அருந்ததியர்களுக்குள்ள இந்த இடஒதுக்கீடை பொது போட்டியிலிருந்து எடுத்து கொடுத்துருக்கணும், நீ எங்கள் தேவேந்திரர் பறையர் சமூக இடத்துல இருந்து எடுத்து கொடுத்துருக்க கூடாதுன்னு அந்த தமிழ் அந்த மாதிரி ஒரு இதுவை எடுத்திருக்கிறார். அவருக்கு நிலைப்பாடு. நான் கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணல, கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணாமல் அதை நான் வெளியே சொல்கிறேன், அவ்வளோதான். அது வந்து செந்துறை கூட்டத்தில் அவர் அதை பேசினார். இன்னைக்கு அதை வந்து சேகு தமிழரசன், டாக்டர் கிருஷ்ணசாமி, எரிமலை ராமச்சந்திரன், இந்த நாச்சியாள் சுகந்தி அம்மாள், இவங்க எல்லாருமே வந்து இன்னைக்கு அதை வந்து ஒரு பெரிய இஷ்யூ ஆட்டு வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போயிட்டு இருக்காங்க. பட் அந்த உள்ஒதுக்கீடு கொடுத்தது, இந்த அருந்த இடஒதுக்கீடு கொடுத்தது கலைஞர், அதை அன்னைக்கு ஆதரிச்சு நிற்கிறது மு க ஸ்டாலின். நானும் அதில் எனக்கும் கப்பலில் பாக்கு போட்டிருக்கேன், எனக்கும் பங்கு உண்டு, நானும் அதுக்கு ஆதரவு தான் சொல்றது ஐயா எடப்பாடி பழனிசாமி. அவருக்கும் அருந்ததி தலைவர்கள் நன்றி தெரிவிச்சாங்க. சீமான் என்ன சொல்றாருன்னா, இது பறையருக்கும் தேவேந்திர வேளாளருக்கும் பாதிப்புங்கிறத பெரிய அளவு பண்றாங்க. ஸோ பறையர் தேவேந்திர குல அமைப்பினரும் அதை பேசுறாங்க. கிருஷ்ணசாமி, டாக்டர் கிருஷ்ணசாமி எடப்பாடிக்கு கூட்டணியை தூரத்துக்கு போட்டுட்டு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டியில், சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டியில் டெபாசிட் நான் எடுத்த ஒரு 20-22% வர காரணம் ஏன் ஓட்டு 10%, பிரேமலதா அம்மையார் ஓட்டு ஒரு 5-6%, எடப்பாடிக்கு ஓட்டு 6% தான் தென்காசியில் இருக்கு. உங்களை வச்சு நான் எதுவுமே ஒன்றும் தேராதுங்கிறத உண்மைங்க. கிருஷ்ணசாமிக்கு என்ன ஓட்டம் அதுதான் சொல்லிட்டு இந்த அருந்ததியர் இடஒதுக்கீடை எடப்பாடி ஆதரிக்கிறதும் அது தப்புன்னுட்டு அவர் வெளியே வந்துட்டாரு. அருந்ததியர் இடஒதுக்கீடை கொடுத்த மு க ஸ்டாலின் பண்ணது தப்புன்னு திருமாவளவனை ஏன் சொல்ல முடியலைன்னா, அவரு லாபம் இல்லாதவர், தோத்தவர் எடப்பாடியால, தோத்த இடத்துக்குள்ள யார் இருப்பா, எடப்பாடியை தூக்கி போட்டுட்டு அவரு தெளிவா வந்து அருந்த ஒதுக்கீடு தவறுன்னு வந்துட்டாரு. சீமான் இவரு thirumavalavan ஜெயித்தவர், ஜெயித்த இடத்துல இருந்துட்டு எப்படி ஸ்டாலின் கொடுத்த, கலைஞர் கொடுத்த, திமுக கொடுத்த அருந்ததியர் உள்ஒதுக்கீடு தவறுன்ட்டு வர முடியும்? ஸோ இந்த இடத்துக்குள்ள இந்த விஷயம் வந்து அப்படியே அமுங்கி போனா பெட்டருங்கிற எண்ணம் ரவிக்குமாருக்கும் தொல் திருமாவளவனுக்கும் இருக்கு. சீமானுக்கு இதான் இஷ்யூ. என் நிலைப்பாட்டில் இதெல்லாம் வேறுபட்டிருப்பேன், அது வேற விஷயம். ஆனா இந்த இஷ்யூல இவங்க மாறுபட்டு நிற்கிறாங்க. இதுல தமிழர்னு சொல்லி தமிழ் ஜாதி அட்டவணை பிரிவு மக்களை தன் பக்கம் எடுக்கிறதுக்கு சீமான் முயற்சி பண்றாரு. அதை நான் கில்லிங் சைலன்ஸ் பண்ண விரும்பல, அதை நான் வெளிப்படையாவே அதுக்கு வெளிச்சம் கொடுக்குறேன். என்னோட நிலைப்பாடு அதில் வேறையா இருக்கலாம், பட் சீமானோட அரசியல் நகர்வு இதுதாங்கிறத நான் சொல்ல தயங்க விரும்பல.
இல்லை சார், மது ஒழிப்பு மாநாட்டில் ஆதவ் அர்ஜுனா அவர் தான் அவருடைய ரிப்போர்ட்டின் அடிப்படை தான் நடத்துறாங்கிறாங்களா, அது உண்மையா சார்? அது
அதவாட்டுனா ரிப்போர்ட் கொடுக்குறாரு. அவர் வந்து ஒரு எளிய பின்புலத்திலிருந்து ஒரு 5 வயதுல தாய் தந்தையரை இழந்து வந்தவர், தனக்கு வந்து ஒரு அட்டவணை பிரிவு மக்கள் வந்து எழுச்சி பெறணுங்கிற எண்ண ஓட்டம் உள்ளவருங்கிறத அவர் பதிவு பண்றாரு. அது ஃபேஸ் வேல்யூ அவர் சொல்றதுல வந்து எனக்கு அவர்கிட்ட ஒரு ஜென்யூன்னஸ் இருக்காதான் தான் நான் பார்க்குறேன். போக போக தான் தெரியும் என்னங்கிறது. அந்த ரிப்போர்ட்டெல்லாம் அவர் எடுத்திருக்கிறாரு. நானே அந்த ரிப்போர்ட்டை பார்த்தேன். வட தமிழகத்தில் இதில் மரணம் அடைஞ்சவங்க நிறைய இருக்காங்கிறதெல்லாம் என்கிட்ட காட்டினாரு. அந்த இந்த சாராய சாவால் 70% மேலே வட தமிழகத்தில் உள்ள மக்கள் தான் இருக்காங்கிறது தலித் மக்கள்னு சொன்னார். இல்லை தலித் மக்கள் மட்டும் இல்லை, வன்னியர் சகோதரர்களும் அதில் இருப்பாங்கங்கிறத நான் பண்ணேன். ஸோ அவர் ஒரு ரிப்போர்ட் எடுக்கிறாரு, ஒர்க் பண்ணுறாரு. பட் ஃபைனல் முடிவு thirumavalavan தானே எடுப்பார்.
அதான் சார், இந்த மது ஒழிப்பு மாநாடு விசிகோட அரசியல்ல எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் தமிழக அரசியல்ல?
நான் வெற்றி பெற்றுட்டு இருக்கிறேன். இப்போ நான் என்ன முதன்மைப்படுத்தி நான் தவிர்க்க முடியாத ஒன்று இன்னைக்கு அரசியல் பண்ணாமல் நான் என்னைக்கு அரசியல் பண்ணுவேன்? பட் ஃபைனலாக பொலிட்டிக்ஸ் ஹைரிஸ்க் பிஸ்னஸ், அதில் இழந்துடக்கூடாதுன்னு அட்ஜஸ்ட் ஆகி போகிறதுக்கும் ஸ்டாலினோட அட்ஜஸ்ட் ஆகி போகிறதுக்குள்ள வாய்ப்புகளும் பிரகாசம் தான். திமுகவும் thirumavalavan வேணும்னு நினைக்கிறாப்புல, திருமாவளவனும் திமுக விட்டுறக்கூடாதுன்னு நினைக்கிறாப்புல. அதே வேளையில் இந்த வெற்றியில தனக்கு முக்கியத்துவத்தை அதிகரித்து அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறாப்புல. ஸோ ஸ்டாலின் வந்து குறிப்பிடத்தக்க அளவு ஸ்பேஸை திருமா கொடுப்பாப்புல. அந்த ஸ்பேஸை என்ஜாய் பண்ணிக்கிட்டு இறுதியில் திருமா என்ன முடிவு எடுக்கிறாருங்கிறத நாம் பொறுத்திருந்து பார்க்கணும்.
சரி சார், நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.